There's the thing which the Bible calls our flesh.
நம்முடைய மாம்சம் என்று வேதம் ஒன்றை அழைக்கிறது.
Our flesh is full of sin.
நம்முடைய மாம்சமானது பாவத்தால் நிறைந்திருக்கிறது.
There's a verse in Romans 7:18 which says, nothing good dwells in my flesh.
இந்த மாம்சத்திலே நன்மை ஒன்று வாசமாக இல்லை என்று சொல்லி ரோமர் 7:18 வாசிக்கிறோம்.
Think of your flesh like a box full of cobras.
உன்னுடைய சரீரத்தை, உன்னுடைய மாம்சத்தை ஒரு பெரிய பெட்டி இருக்கிறது. அந்த பெட்டி நிறைய நாகப்பாம்பு இருக்கிறது என்று எண்ணிக்கொள்ளுங்கள்.
It's full.
அது நிறைந்திருக்கிறது.
And there's a small hole on the top.
அந்த பெட்டியின் மேலே ஒரு சின்ன ஓட்டை இருக்கிறது.
Suddenly one cobra will come out.
திடீர்னு ஒரே ஒரு நாகப்பாம்பு எட்டி பார்க்கிறது.
That is a temptation.
அதான் சோதனை.
Tell a lie.
ஒரு பொய் சொல்,
Or look with lust at that girl.
அந்த பெண்ணை இச்சையோடு பார்,
Or see that dirty picture.
அந்த அசுத்தமான காட்சியை அந்த புத்தகத்திலே பார்,
Or go and see that dirty movie.
போய் அந்த அசுத்தமான சினிமாவை பார்,
Or keep some bitterness in your heart against somebody.
அல்லது இன்னார் மேலே ஒரு கசப்பான உள்ள சிந்தையை உள்ளத்தில் வைத்துக்கொள்.
These are all different, different cobras putting their head out.
இதெல்லாம் ஒவ்வொரு நாகப்பாம்பும் தலையை தலையை தூக்கி தூக்கி காமிக்குது, வேற வேற நாகப்பாம்பு.
So, what were you doing in the olden days?
பழைய நாட்களிலே நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்?
This cobra comes out.
இந்த நாகப்பாம்பு வெளியே வரும்பொழுது
You take little saucer of milk.
பாலை ஒரு பாத்திரத்தில் எடுத்து,
Here, have some.
பாம்பே நல்ல பாம்பே குடி.
And it becomes a little stronger.
இப்பொழுது நல்ல பாம்பு கொஞ்சம் பலன் வந்து விட்டது.
That's what happens when you tell a lie.
ஒரு பொய் சொல்லும் பொழுது இப்படிதான் நடக்கிறது.
That's what happens when you see a dirty movie.
அசுத்தமான காட்சியை பார்க்கும்பொழுது இதுதான் நடக்கிறது.
That's what happens when you have some bitterness against somebody.
யார் மீதாவது கசப்பு கொள்ளும் பொழுது அப்படிதான் நடக்கிறது.
So you've done that so many years.
எவ்வளவோ ஆண்டுகளாக செய்திருக்கிறீர்கள்.
All these cobras are so strong inside the box.
இப்பொழுது அந்த பெட்டிக்குள்ளாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாகப்பாம்பும் எல்லாம் புஷ்ஷியாக இருக்கிறது, பலனாய் இருக்கிறது.
They were not so strong when you were 3 years old.
உங்களுக்கு 3 வயசா இருக்கும்பொழுது அந்த நாகப்பாம்பு பலனாய் இல்லை.
But you have fed so much milk to all those cobras that now they are very strong.
நீங்களோ இவ்வளவு ஆண்டுகளாக அவ்வளவோ பாலை அதை கொடுத்து விட்டீர்கள். இப்பொழுது அது பாலை குடித்து குடித்து பைலோனாகிவிட்டது.
Now you have asked Jesus to come into your heart.
இப்பொழுது Jesus வை உள்ளத்திலே வரும்படியாய் கேட்டிருக்கிறீர்கள்.
But the cobras are still there.
நாகப்பாம்பு அங்கேதான் இருக்கிறது,
And it's coming up,
வெளியே வருகிறது.
waiting for its cup of milk.
பால் கிடைக்குமா என்று சொல்லி காத்து கொண்டு வெளியே எட்டி பார்க்கிறது.
And it gets a surprise.
அதற்கு ஒரு வியப்பு காத்திருக்கிறது.
Instead of getting a cup of milk,
ஒரு கப்பு பால் கிடைப்பதற்கு பதிலாக
you take a big stick and hit it on its head.
நீங்க ஒரு பெரிய கம்பை எடுத்து அது தலையில டொக்கு நடிக்கிறீங்க.
So what happened to this friend of mine? <laughs>
என்னுடைய நண்பனுக்கு என்ன நடந்தது? இவ்வளவு நாள் பால் கொடுத்தாரு,
He was always giving me milk, now he's giving me a hit on the head.
இவ்வளவு நாள் பால் கொடுத்துட்டு இருந்தவர் இப்ப திடீர்னு தலையில கம்பை வச்சு அடிக்கிறாரே.
<laughs> So it becomes a little weaker.
இப்பொழுது அது கொஞ்சம் அடி வாங்கின உடனே கொஞ்சம் பலவீனமாகிவிட்டது.
He says, I'll try again.
சரி, மீண்டுமாய் நான் முயற்சி செய்து பார்க்கிறேன்.
Same evening.
அதே காரியம்,
Again he'll come up.
மீண்டுமாய் வெளியே தலை தூக்குறது.
One more hit on the head and goes down.
இன்னொரு அடி தலையில டோம்னு,
It will become a little more weaker.
இன்னும் கொஞ்சம் பலவீனமாய் போய்விட்டது.
Tomorrow morning again.
நாளைக்கு காலையில் மீண்டுமாய் தூக்கி பார்க்கிறது, மீண்டுமாய் ஒரு அடி.
Again you give a hit. Like that every time, day after day after day.
இப்படியாய் ஒவ்வொரு நாளும் வெளியே தலையை காட்டும் பொழுதெல்லாம் ஒரு அடி அடி அடி.
And that cobra becomes weak.
அந்த நாகப்பாம்பு உண்மையாலுமே பலனிழந்து போகிறது.
And you'll find, not quickly, it may take some years.
உடனடியாக அல்ல, இது பல ஆண்டுகள் பிடிக்கும்.
And then after some time, it's dead. It's dead.
கொஞ்ச நாட்கள் பிறகு அது செத்து போய்விட்டது.
One snake. There are many others like
ஒரு பாம்பு தான் எவ்வளவு நேரம் சொன்னேன்,
that. <laughs>
இது எவ்வளவு பாம்புகள் இருக்கிறது உள்ளே.
Now, but if once in a while,
எப்பொழுதாவது
oh, this poor snake, I've hit it so many times, let me give a little milk now this time.
பாவம் இவ்வளவு நாள் இந்த பாம்பு அடிச்சுட்டே இருந்தேன், இப்ப கொஞ்சம் பால் கொடுக்கட்டும் என்று சொல்லி சொன்னீர்களானால் அது மீண்டுமாய் பலனாகிவிடும்.
Then it becomes strong again. Next time it is stronger.
அடுத்த முறை அது பலத்தோடு கூட வெளியே வரும்.
So, if you keep on resisting temptation,
ஆகவே நீங்கள் ஒவ்வொரு முறையும் சோதனை வரும்பொழுதெல்லாம் அதை எதிர்த்து கொண்டே இருப்பீர்கள் என்று சொன்னால்,
it will not be so strong after 1 year.
ஒரு ஆண்டு கழித்து பார்க்கும் பொழுது அந்த சோதனை அவ்வளவு வலுவாக இருக்காது, பலன் இருக்காது அதற்கு.
After some time, some temptations are dead. The snake is dead. It doesn't even tempt you.
சில ஆண்டுகள் கழித்து சில சோதனைகள் மரித்து போய்விட்டது, உங்களுக்கு அது சோதனையாகவே இல்லை. இப்பொழுது
There are other areas I'm still tempted,
பல ஏரியா பல பகுதிகளிலே இப்பொழுது சோதிக்கப்படுகிறேன், ஆனால் இந்த குறிப்பிட்ட பகுதியில் அது மரித்து விட்டது.
but in this area it's dead. And it all begins by meditating on God's word.
இவைகளெல்லாம் நாம் வேத வசனத்தை தியானிப்பதன் மூலமாக செய்கிறோம்.
That's a wonderful life. Little by little by little, we are killing all the snakes.
இது அற்புதமான ஒரு வாழ்க்கை. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பாம்புகளையும் அழித்து விடுகிறோம்.
And God gives us the power through the Holy Spirit.
பரிசுத்த ஆவியானவர் மூலமாக தேவன் நமக்கு இதற்கு வல்லமை தருகிறார்.
That's why we ask God to fill us with the Holy Spirit.
ஆகவே தான் ஆண்டவரே என்னை பரிசுத்த ஆவியினாலே நிரப்பும் என்று நாம் கேட்க வேண்டும்.